கூட்ட நெரிசலில் எங்கே எப்படி போறது என்கிற விதத்தில் அவர்கள் வழி தெரியாமல் மூச்சு திணறி குழந்தைகள், பெண்கள் என 41 உயிர்கள் இன்று பலியாகிவிட்டன. போன உயிர் திரும்ப வருமா? குழந்தைகளை இழந்து, மனைவியை இழந்து, பெற்றோரை இழந்து, பிள்ளைகளை இழந்து அந்த பரிதவிக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய அந்த மனநிலை, ஒவ்வொருத்தருடைய வலிகள் எப்படி நாம் சொல்வது? கோடி கோடியாக நாம் அள்ளி கொடுத்தாலும் அந்த உயிர்களுக்கு விலை அவ்வளவுதான் என்று தீர்மானித்து விட முடியுமா? உயிர் விலை மதிப்பற்றது. ஒரு குழந்தையை இதை பெற்று அதை வளர்த்து அதை ஆளாக்குவதற்கு எவ்வளவு பாடுகளையும் எவ்வளவு கஷ்டங்களையும் நாம் எதிர்கொள்கிறோம். அப்படி உள்ள அந்த விலை மதிப்புள்ள அந்த உயிரை நாம் எந்த விதத்தில் நாம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கிற ஒரு சுய கட்டுப்பாடும் ஒரு சுய விழிப்புணர்வும் பொதுமக்களாக இருக்கக்கூடிய நமக்கும் வேணும். உரிமைகளை எந்த விதத்தில் நாம் பயன்படுத்துகிறோமோ அதுபோல் கடமைகளையும் கட்டுப்பாடுகளையும் சரியான விதத்தில் நாம் கையாள வேண்டும். அந்த கட்டுப்பாடுகள் இல்லாத ஒரு சூழல்தான் இந்த அசம்பாவிதத்துக்கும் ஒரு காரணமாக அமைந்துவிட்டது.